இருமல், தலைவலி, உடல் வலி, வயிற்றுப்போக்கு, இதைத்தான் நம்ம நோ நோயின்னு சொல்லுவோம். இதெல்லாம் மருத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னா, இதெல்லாம் நோய் இல்லை, இந்த உடம்புக்குள்ள தேங்கி இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவு பொருள்கள்னு அர்த்தம். இந்த இந்த காய்ச்சல், இந்த தலைவலி, இந்த சளி, இந்த வயிற்றுப்போக்கு, இதெல்லாம் இந்த மருத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த உடம்புக்குள்ள தேங்கி இருக்கக்கூடிய கழிவு பொருட்களை இந்த உடம்பே வெளியேற்றக்கூடிய வேலையை செய்யுது அப்படின்னு சொல்லுது மருத்துவ உலகம். ஆனால் நாம் இதைத்தான் நோயின்னு தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம். அப்போ மருத்துவ உலகம் என்ன செய்யுது? இந்த மாதிரி தலைவலி வந்தால், காய்ச்சல் வந்தால், சளி பிடிச்சிட்டா, வயிற்றுப்போக்கு ஏற்பட்டா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லுதுன்னா, காய்ச்சல் வந்துச்சு அப்படின்னா, தலைவலி வந்துச்சுன்னா, அதாவது உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகளை இந்த உடம்பே வெளியேற்றக்கூடிய வேலையை செய்யும் பொழுது அந்த வேலையை விட்டுட்டு வேற வேலை செய்யக்கூடிய இன்னொரு வேலையை நம்ம உடம்புக்கு கொடுக்கக்கூடாது.
இல்லை இல்லை அப்படியே.
அதாவது என்னன்னா, உடம்பு உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய வேலையை செய்யும் பொழுது நம் சாப்பிடக்கூடிய வேலையை நம்ம உடம்புக்கு செய்யக்கூடாது. இந்த சாப்பிட்ற சாப்பிடக்கூடிய வேலையை அந்த உடம்புக்கு கொடுக்கக்கூடாதுங்கிறது தான் எல்லா மருத்துவ உலகம், எல்லா இயற்கை சார்ந்த மருத்துவ உலகம் பூராமே சொல்லுது. அப்ப சளி வருது, காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னா காய்ச்சல் குறையிற வரைக்கும் என்ன செய்யக்கூடாது? சாப்பிடக்கூடாது. காய்ச்சல் அப்படின்னா என்னது? இப்பதானே சொன்னேன். ஆஹ் உடலில் உடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய, உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளுடைய வெளியேற்றத்தை உடம்பு செஞ்சுக்கிட்டு இருக்குது. காய்ச்சல் அப்படின்னா கழிவு வெளியேற்றம். அப்ப என்ன செய்யக்கூடாது? நம்ம எது வரைக்கும் சாப்பிடக்கூடாது? அந்த காய்ச்சல் முழுக்க முழுவதும் குறையிற வரைக்கும் என்ன செய்யக்கூடாது? சாப்பிடக்கூடாது. ஏன்னா மருத்துவ உலகம் என்ன சொல்லி கொடுக்குதுன்னா, இந்த மனிதன் நம்முடைய உடம்பு தான் தன்னைத்தானே சரி பண்ணிக்கிறோம். இந்த உடம்புக்கு என்ன தேவையோ அது தானே உண்டாக்கிக்கிறோம். இந்த உடம்புக்கு எது தேவையில்லையோ அது தானே வெளியேற்றி விடும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? இந்த உடம்பு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குன்னா, இந்த உடம்புல ரெண்டே ரெண்டு வேலை தான். ஒன்று உள்வாங்குதல், உட்கிரகித்தல் வேலை. இன்னொரு வேலை வெளியேற்றக்கூடிய வேலையை தான் இந்த உடம்பு மாறி மாறி செஞ்சுக்கிட்டே இருக்கு. என்னென்ன இந்த உடம்புக்கு தேவையோ அதை பூரா இந்த உடம்பு உட்கிரகிக்கும். என்னென்ன இந்த உடம்புக்கு தேவையில்லையோ அதெல்லாம் இந்த உடம்பு வெளியேற்றக்கூடிய வேலையை செய்யும். உடம்பே இந்த வேலையை சுருக்கமாக செய்யுது. அப்போ உடம்பு என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு? உள்வாங்குதல், உட்கிரகித்தல் வேலையையும் வெளியேற்றக்கூடிய வேலையும் செய்யுது. அப்ப வெளியேற்றக்கூடிய வேலை செய்யும் பொழுது உள்வாங்குதல், உட்கிரகித்தல் வேலை நடக்காது. உட்கிரகித்தல் வேலை நடக்கும்போது வெளியேற்றக்கூடிய வேலை நடக்காது.
அப்ப உடம்புக்கு தேவையில்லாத இந்த கழிவு பொருட்களை, இந்த உடம்புக்கு கெடுதலை உண்டாக்கக்கூடிய, இந்த உடம்புக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தேவையில்லாத கழிவு பொருட்களை இந்த உடம்பே வெளியேற்றக்கூடிய வேலையைத்தான் காய்ச்சல், சளி, இருமல், வயிற்று வலி, உடல் வலி, வயிற்றுப்போக்கு, தலைவலி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்ப தலைவலிங்கிறது நோயா கழிவு நீக்கமா? வயிற்றுப்போக்குங்கிறது நோயா கழிவு நீக்கமா? சளி பிடித்தல்ங்கிறது வந்து நோயா கழிவு நீக்கமா? காய்ச்சல்ங்கிறது நோயா கழிவு நீக்கமா? அப்ப உடல்ல கழிவு நீக்கம் ஏற்படும் பொழுது என்ன செய்யக்கூடாது? ஆனா இன்னைக்கு உலகம் பூரா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? காய்ச்சல் வந்தா பயப்படுறாங்கல்ல முதல்ல. இப்ப உடம்புல தேவையில்லாத கழிவு இந்த உடம்புக்கு கெடுதலை உண்டாக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சு இந்த உடம்பே வெளியேற்றுது இல்லையா? அப்ப இந்த செயலை பார்த்து முதல்ல பயப்படுறதா பயப்படாம இருக்கலாமா? ஆனா இன்னைக்கு உலகம் பூரா எப்படி இருக்குது? காய்ச்சல் வந்தா பயப்படுது. ஆனா இனிமேல் நீங்க என்ன செய்ய மாட்டீங்க? பயப்பட மாட்டீங்க. காய்ச்சல் வந்தா பயப்பட மாட்டீங்க, வயிற்றுப்போக்கு வந்தா பயப்பட மாட்டீங்க, தலைவலி வந்தா பயப்பட மாட்டீங்க, உடல் வலி வந்தா ப- பயப்பட மாட்டீங்க, வயிற்று வலி வந்தா பயப்பட மாட்டீங்க, சளி பிடிச்சா பயப்பட மாட்டீங்க. இதெல்லாம் என்னது? கழிவு நீக்கம். உடம்பு தன்னைத்தானே சுத்தப்படுத்திக்கிறது. நம்ம தேவையில்லாம, அதாவது தேவையில்லாமன்னா பசி எடுக்கிற அளவு நமக்கு வயிற்றுக்கு போதுமான அளவுக்கு சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல தேவையில்லாத கழிவு உண்டாகாது. சில நேரங்களில் நம்மளை மறந்து என்ன செய்வோம், அந்த உடம்புடைய தேவைக்கு தகுந்தது, அந்த தேவையை மீறி தேவையை விட அதிகமா சில நேரத்தில் சாப்பிடக்கூடிய உணவு உடம்புல என்னவா மாறும்? அப்ப உடம்புல எப்ப கழிவுகள் உண்டாகுதோ, அதாவது உடம்புல கழிவுகள் தேங்குவது தான் நோய். அந்த உடம்புல தேவையில்லாத கழிவை உடம்பே வெளியேற்றி விட்டுரும். அந்த வெளியேற்றக்கூடியதை தான் நம்ம நோயின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது பயப்பட தேவையில்லை. ஏன்னா இந்த உடம்புல கழிவுகள் உண்டாகாம கழிவுகள் உண்டாகாம இந்த உடம்பை வச்சுக்கிறோம்னா நம்ம என்ன செய்யணும்? பசிச்சு மட்டும் சாப்பிடணும். எப்ப பசிக்குதோ, எவ்வளவு சாப்பிட முடியுதோ அவ்வளவு மட்டும்தான் சாப்பிடணும். அப்ப பசி இல்லாத நேரத்துல சாப்பிட்றதுனால தான் என்ன உண்டாகுது? அது உணவு, அந்த உணவுகள் முழுவதும் ஜீரணமாகாம கழிவா மாறுது. பசி இல்லாம சாப்பிட்டா அந்த உணவு என்னவா மாறுது? பசிச்சு சாப்பிட்ட அந்த உணவு சக்தியாக மாறுது, உடம்புக்கு தேவையான சக்தியாக மாறும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? சாப்பிடுற முறை எப்படி?
பசிக்கும் பொழுது சாப்பிடணும். நம் வயிற்றுக்கு எந்த அளவுக்கு உணவு எடுக்கப்படுதோ, எந்த அளவுக்கு தேவை இருக்குதோ அந்த அளவுக்கு மட்டும்தான் சாப்பிடணும். அப்ப நம்ம பசியை அணிஞ்ச இந்த பசியை பசியை அறிந்து நம்ம சாப்பிடும் பொழுது உடம்புல நோய்ங்கிறது இருக்காது. இதைத்தான் நம்முடைய நம்மளுடைய பாரம்பரிய தமிழ் மருத்துவத்துல சொல்லப்பட்டிருக்குது, பசித்து புசி அப்படின்னு. என்ன சொல்லியிருக்கு? பசித்து புசி. பசித்தல்லாம் என்னன்னு தெரியுது இல்ல? புசிக்கிறதுன்னு என்னன்னு தெரியும் இல்லையா? புசித்தல் என்பது உணவு உண்பது. பசித்து புசின்னு சொல்லியிருக்கு. நம்மளுடைய நம்ம மருத்துவம், நம்மளுடைய தமிழ் மருத்துவத்துல என்ன சொல்லியிருக்குது? பசித்து புசின்னு சொல்லியிருக்கு. இந்த பசி எடுத்து மட்டுமே சாப்பிட்றது, உணவுல உடம்புக்கு தேவை ஏற்படும் பொழுது மட்டுமே சாப்பிட்றது, இந்த உணவுல தேவையில்லாத கழிவுகள் வெளியேற்றப்பட்ட பின்ன நல்லா பசி எடுத்ததுக்கு பின்னாடி சாப்பிட்றதை தான் திருக்குறள்ல ஒண்ணு சொல்லப்பட்டிருக்கு. மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். அர்த்தம் தெரியுமா யாருக்காவது? மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின்.
உடலுக்கு வந்து மருந்து தேவையில்லை. அதே நம்ம சாப்பிட்றதுலேருந்து கழிவையும் கழிவை வெளியேற்றிட்டு நம்மளுக்கு தேவையானதை அதே எடுத்துக்கும்.
ஆ இன்னும் யார் தெளிவா சொல்ல முடியும்? மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். வேற யாருக்கு தெரியல? தெரிஞ்சவங்க சொல்லுங்க பார்ப்போம். இதுக்கு பொருள் அர்த்தம் என்ன தெரியுது உங்களுக்கு? மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். சொல்லுங்க பாப்போம் எல்லாரும். மருந்து என வேண்டாவாம், இல்ல இல்ல இல்ல, நான் சொல்றதை மட்டும் சொல்லுங்க. மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். அதாவது மனிதனுடைய உடம்புக்கு மருந்துங்கிறதே தேவையில்லை. எப்ப எப்படி இருந்தா மருந்து தேவையில்லைன்னா, அருந்தியது அப்படின்னா நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, நாம் சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறது, உடம்புக்குள்ள அனுப்புறோம் இல்லையா உணவுப் பொருட்கள், இதெல்லாமே அந்த இது எல்லாமே அற்றது. அற்றது அப்படின்னா உட்கிரகித்தல் சொல்ல முடியாது. உடம்பு என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு? உட்கிரகித்தல் வேலையும் வெளியேற்றக்கூடிய வேலையும் செய்யுது இல்லையா? இந்த உட்கிரகித்தல் ஒழுங்கா நடந்து அதில் கூடிய கழிவுகள், அது கூடிய சக்தியெல்லாம் உறிஞ்சிட்டு மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் வெளியேற்றப்பட்டதை நம்ம கவனிச்சு சாப்பிட்டா நம்ம உடம்புக்குள்ள நடக்கக்கூடிய அந்த அருந்தியது அற்றதை கவனித்தால், போற்றி உணின் அப்படின்னா அதை கவனித்து அதன் அடிப்படையில நம்முடைய உணவு முறையை வச்சுக்கிட்டா மருந்துங்கிறது தேவையில்லை. மருந்து தேவையில்லைன்னா என்ன அர்த்தம்? நமக்கு நோயே வராது அப்படின்னு தானே அர்த்தம் இல்லையா? மருந்து தேவையில்லை அப்படின்னு சொன்னா நமக்கு நோய் வராது. எப்படி இருந்தா நமக்கு நோய் வராது?
எப்படி எப்ப எப்ப மருந்து தேவையில்லாம போயிடும் நமக்கு?
நமக்கு வந்து
நம்முடைய பசியை மட்டும் கவனிச்சு நம்முடைய உடம்புடைய வயிறுடைய தேவைக்கு நம்முடைய சாப்பாடு எடுத்துக்கிட்டோம்னா என்ன ஆகாது? உடம்பு நோய் ஆகாது, நோய் உண்டாகாது, தேவையில்லாத கழிவுகள் உடம்புல உண்டாகாது. சரியா? இப்ப நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் இன்னைக்கு? இப்ப தெரிஞ்சுக்கிட்டது சுருக்கமா நான் சொல்றேன்.
நம்ம பசிக்கும்.
இப்ப நம்ம இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்டது, இந்த உடம்பு உட்கிரகித்தல் வேலையும் வெளியேற்றக்கூடிய வேலையும் செய்யுது. இந்த உடம்புக்குள்ள என்ன வேலை நடக்குது? உட்கிரகித்தல் வேலையும் வெளியேற்றக்கூடிய வேலையும் செய்யுது. அப்ப இந்த உடம்புடைய உட்கிரகித்தல் வேலை நடக்குதுன்னா பசிக்கும், வெளியேற்றக்கூடிய வேலை நடக்குதுன்னா கழிவுகளை உடம்புல இருந்து தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றக்கூடிய வேலை செய்யும். இதை மட்டும் நம்ம கவனிச்சு பசிக்கும் பொழுது மட்டும் நம்முடைய வயிற்றுக்கு உணவு அனுப்பினோம்னா அது கரெக்டான சக்தியாக மாறி உடம்புல நோயே இல்லாத தன்மையுடன் மட்டுமல்லாம சுறுசுறுப்பா நம்மளை எப்பயுமே தெம்பா தெளிவான சிந்தனையோடு இருக்கக்கூடிய ஒரு சக்தியை இந்த பசி அறிந்து நம்ம சாப்பிடும் பொழுது நமக்கு கிடைக்கும். பசி இல்லாம சாப்பிட்ட அந்த உடம்பு அந்த உணவு என்னவா மாறும்? கழிவு பொருளா மாறும். அப்ப கழிவு பொருட்கள் உடம்புல தேங்குறது தான் என்னவா மாறும்? நோயாக மாறும். அப்ப நம்ம நோய் இல்லாம வாழ்வதற்கு மிக எளிமையான வழிமுறை எது? பசித்து புசித்தல். நோய் இல்லாம வாழ்வதற்கான எளிமையான வழி எது? பசித்து புசித்தல். சரியா? வேற ஏதாவது கேட்க தோணுதா உங்களுக்கு இப்ப நம்ம சொன்ன விஷயத்திலிருந்து?
கேட்கலாம் யார் வேணாலும்.
கேள்வி இருந்தால் கேளுங்க, ஐயாட்ட சொல்லுவாங்க. என்ன உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். ஒருத்தருக்குமே சந்தேகம் வரலையா?